மகன் தெய்வீகமான கணவர் வேணும், என்னைய தவிர வேற பொம்பளை பிள்ளைகளை நினைக்காத புருஷனா வேணும்
ஆமாமா, கண்டிப்பா கண்டிப்பா. அம்மா அப்படின்னு நினைக்கிறோம்.
அப்படின்னு வேண்டுனேன்.
சரி,
யாரு?
முழுசா கேள்று.
சரி
அதுக்கு தாயாகிய ஈஸ்வரி கொடுத்த வரம், மகளே ஏலகண்ணி, உன் மனதிற்கேற்ற மன்னவர் வேண்டுமென்றால் இந்த வனத்தில் நீ பன்னிரண்டு வருடம் பாரதவம் இருக்க வேண்டும்.
என்னது?
அப்படி இருந்தாய் என்றால் பன்னிரெண்டாவது வருடத்தின் முடிவின் நன்னாளில் உன் மனதிற்கேற்ற மன்னவர் இந்த வனத்தின் வழியாக வருவார். அன்னவரை நீ திருமணம் செய்து கொள் என்று சொல்லி சில அங்க அடையாளங்களை எனக்கு சொன்னாங்க.
சரிங்கம்மா.
அம்மா, அண்ணா
நான் இன்னும் அவங்கள நேர்ல பார்த்ததில்ல. அடியே ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, பன்னெண்டு வருஷம் அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு
ஏண்டி சுபாசினி, போய் போய் ஒரு மனுஷனுக்காக பன்னெண்டு வருஷம் காத்திருக்காங்களே, நீயா இருந்ததுன்னா அந்த பன்னெண்டு வருஷத்துல என்ன பண்ணிருப்ப?
நான்லாம் ஒரு வருஷமா பதினஞ்சு பேர்த்து பார்த்துருப்பேன்.
அப்படி பதினஞ்சா மிச்சமெல்லாம்?
ஆ ஆ
ஆ
அதுல ஒருத்தன் மிருதங்காரன்னு ஒருத்தன் அந்த இதுல மிருதங்காரனா அது கூட மாட
போது அதை அதை கூட மாட உட்காந்துக்க போய் ஒருத்தன்.
சரி, அவரோட அங்க அடையாளங்கள் சொல்லவா?
ஆ ஆ
சொல்லுங்க
அப்படி சொல்லுவேன். அப்படிப்பட்டவர் வந்தா மட்டும் அவர் அப்படியே கையங்களும் அப்படி பிடிச்சு என்னை கூட்டி என்கிட்ட கூட்டிட்டு வந்துடணும்.
அப்படியே கையில் பிடிச்சி நேராக கொண்டு விட்டுறேன்.
கையில நீ பிடிக்க வேண்டாம், நீ கையில பிடிக்கிறதுக்கா நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா கையில் பிடிச்சி நேராக கொண்டு விட்டுருமா.
அம்மா.
நேராக கொண்டு வந்து எதுல விடுவ?
அவர் வரட்டுமா, நீ அவளை நம்பாத, அப்படியே கப்புன்னு புடிச்சு.
என் சாமி புண்ணியவதி அவளை கூட ஒரு விதத்துல நம்புவேன், நீ பரபரன்னு அலையிற,
ஆமா ஆமா, நீ சொல்றதாமா உண்மை.
நம்ப மாட்டேன்.
சத்தி
யாரடி தாதிகளா அடங்கார தோழிகளா,
யாரடி தாவிகளா அலங்கார தோழிகளா,
அழகரா என்று சொல்லி அன்னவரும் ஓடிவாரார்.
ஹரஹரா என்று சொல்லி அன்னவரும் ஓடிவாரா.
சிவ சிவா என்று சொல்லி தேவிஜயன் ஓடிவாரார். அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா என்ற வார்த்தையோடு வருவார்.
சரி
அப்படியே வருவாரா?
ஏமா
அடையாளம்.
ஏன்னா அவர் தெய்வீகமானவர். அடியே, அவருக்கு முப்பத்தி ரெண்டு அங்கலட்சணம் இருக்கு.
ஐயோ
முப்பத்தி ரெண்டையும் சொன்னா நாளை காலையில எட்டு மணி ஆகி போயிடும்.
முப்பத்தி ரெண்டா? ஆமா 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 ஆமா.
ஏ, அவருக்கு முப்பத்தி ரெண்டு இருக்கா மாதிரி,
ஏ முப்பத்தி ரெண்டு அங்க லட்சணம் அம்மா, நீங்க முப்பத்தி ரெண்டே சொல்ல வேணாம்.
முப்பத்தி ரெண்டு அங்கல அறிவு கட்டவளே, அங்க அடையாளங்கள். உனக்கு மூணு, இவளுக்கு மூணு, அந்த ஆறும் சேர்த்து எனக்கு.
ஆஹா,
எனக்கு ஒண்ணுதான் இருக்குது.
உனக்கு அதாச்சும் இருக்குதா முதல்ல?
அடி அறிவு கெட்டவளே, அவரோட அங்க அடையாளத்துல உனக்கிட்ட மூணு அவள்கிட்ட மூணு சொல்றேன்னு சொன்னேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சொல்லுங்க.
உம் தோளிலதான் துளசி மாலை அவருக்கு, தொப்பிலே அமிர்த கலசம்,
தோளிலேதான் துளசி மாலை அவருக்கு, தொப்பிலே அமிர்த கலசம்,
மார்பிலதான் மச்சரேகை அவருக்கு, மணிகையிலே சேகண்டியும்,
மார்பிலேதான் மச்சரேகை அவருக்கு, மணிக்கையிலே சேகண்டியும்,
பல்லிலதான் பரிசேவினை அவருக்கு, பாதமெல்லாம் தோளில் துளசி மாலை, தொப்பிலில் அமிர்த கலசம், மார்பில் மச்சரேகை, மணிக்கையில் சேகண்டி, பல்லில் பரிசவினை, பாதமெல்லாம் செந்தாமரை, இத்தனை அடையாளங்களுடன் என்னவர்
ஆ சரி. ஆ ஆ சரி. சரிங்கம்மா.
ஏன்னா
வருவார்.
சரி.
வேணாங்கிறேன்.
ஏண்டி
என் மனவானில் சிறகு
ஏமா அவருக்கு தோல் இல்லை, தொப்புள் இல்லை, அது இல்லை, இது இல்லை சொல்றீங்க.
ஆமாடி.
அவரை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
அடி அறிவு கட்டவளே, தோல் இல்ல தொப்புள், தோளிலே
லே
ஓ ஏ
தொப்பிலே ஆ கால் பொண்ணு, நீ இந்த கேபிள் நாடாவை தூக்கி உள்ள போடும் போல.
லே கால் போடணும்.
என்னடி உனக்கு தொங்கிக்கிட்டே இருக்கு?
எனக்கு பிறந்தது தொங்க உங்களுக்கு தெரியாதா?
சரி, இந்த அடையாளமும் உங்களுக்கு சரிப்பட்டு வராது. கட்டிக்க போறவரோட பேரை சொல்லக்கூடாது.
சரி,
இருந்தாலும் உங்களுக்கு புரியணும். ஏன்னா கண்டவங்க கடைவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரியக்கூடாது, புரியணும்.
எங்களுக்கு பிரியணும் இல்லம்மா, புரியுற மாதிரி சொல்லு.
ஆனால் அழகனடி மன்னவர் தான், அர்ஜுன ராஜனடி என்றுரைதான்.
அனலகனடி மன்னவர்தான், அர்ஜுன ராஜனடி மன்னவர்தான்,
விழியில் கருப்பழகன் மன்னவர் தான், மீசை முறுக்கழகன் என்றுரைதான்.
விழியில் கருப்பழகன் மன்னவர்தான், மீசை ஒரு கலகன் என்னவர்தான்.
அண்ணன் நடை நடந்து மன்னவர் தான், அடிவராது இந்த வனம் என்றுரைதான். ராஜ நடை நடந்து மன்னவர் தான், ஓடி வராது இந்த வனம் என்றுரைதான். அரகர சிவனை சிவனை என்று என்றுரைதான். விஜயன் ஓடி வரார் இந்த வனம். ஆண்களில் அழகன், அற்புத மகாராஜன்,
ஆஹா சரி,
அற்புதமா
அற்புதமா அற்புதமா
ஐயோ அற்புதமானவர்.
அற்புதமானவர்.
அப்படி சொல்லு. அவர் வேற நடக்கும்.
அண்ணன் நடை நடந்து வருவார், ராஜ நடை நடந்து வருவார்.
சரிங்கம்மா. ஓஹோ.
விழியில் கருப்பழகன்.
ராஜ ராஜ இப்படியா?
ஆஹா,
எப்படி
எங்க நடந்து காட்டு.
அடி நாதேரி முண்டை, ராஜ நடைனா கம்பீரமான நடடி.
எப்படி நெஞ்சு நிமித்திட்டு
ஆ
இப்ப வருவார் வார் நடந்து, அந்த நடையில நீ மயங்குவ.
பார்க்கலாம்.
எத்துட்டா மாதிரி வாங்கி உனக்கு புத்தி வரல. அவர் நடைய போய் நீ இப்படி கே இது பண்ற.
அப்படி சொல்லுங்க.
ஆ அவர் நடைக்கு நீ ஈடாகுவியா?
யாரு யாரு நட ராஜ நடனா இப்படி நடப்பாங்களா?
இப்ப வருவார் வாரு.
எப்படி
அதெல்லாம் கிடையாது, அவர் நடந்து காமிப்பார். ஆ அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா என்ற வார்த்தையோடு வருவார்.
அம்மா?
அன்னவர் வந்தால் மட்டும் முக்கியமா ஒண்ணு, அம்மா கட்டிக்க போற புருஷன் உனக்கு என்ன வேணும்?
மாமா
மரியாதை இல்லை உனக்கு. அடியே
அம்மா
அம்மா கட்டிக்கிற புருஷன் எனக்கு சித்தப்பா வேணும்.
ஓ முகர அப்பா,
அப்பா அப்பா அப்பா
அப்பா அம்மா, நீங்க அவதை நம்ப வேணாம், நீங்க என்னை நிஜமா நம்பலாம்.
சுண்டு விரல் கூட அவர் மேல படக்கூடாது. முன்னாடியே சொல்லிட்டேன், இவளை கூட நம்புவேன், நீ பரபரன்னு அலையிற.
யாமா நம்புங்க.
முன்னே நான் நம்ப மாட்டேன்.
நான் தான் ஒழுக்க முடியலன்னு அம்மாக்கு தெரியும்.
ஆ இந்த பாத்தியா ஒழுக்கத்துக்கு எடுத்து காட்டுவார்.
ஆ நீ ஒழுக்கமான ஆளுன்னு எனக்கு தெரியும். ஆ அம்மா அம்மா, சுண்டு விரல் மட்டும்தானே அவர் மேலே படக்கூடாது, நீங்க தைரியமா போய்.
நீ இப்போ இதை தூக்கி பிடிச்சேன்னா நான் கண்டிப்பாக அதை அவுத்து விட்டுருவேன். ஏன் கட்டி பிடிச்செல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறியா?
ஐயோ அப்படி சொல்லலம்மா, சுண்டு விரல்
ஆ
நான் இருக்கிறேம்மா,
படாம.
ஆ பார்த்து நான் சாடையை மாற்றிட்டு வர்ற வரைக்கும் அவரை என்ன கேட்கணும், எப்படி பார்க்கணும், அவர் அங்க அடையாளமெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து வை.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
சரிங்கம்மா,
அம்மா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா என்ன அப்படின்னு வந்துடுவேன்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
நான் பக்கத்து பின்னாடி வந்துடுறேம்மா.
ஆ
ஆ
போயிட்டு கொஞ்சம் படக்கணும் வா.
ஏண்டி ஏண்டி பன்னெண்டு வருஷம் காத்திருந்து அவ்வளோ அழகா ஒருத்தர் வரப்போறாராம்மா.
ஆ ஆ அதை பார்க்கணும்.
ஆண்களிலே அழகானவராம்.
ஆ
ஆ, அந்த அழகானவரை நம்ம அவ்வளோ சீக்கிரம் அம்மாட்ட விட்டுடலாமா?
முதல்ல ஆள் வரட்டும் முடியும், எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
ஆள் வரட்டும். ஆ, கரும்பு சாறுலாம் நம்ம குடிச்சிட்டு சக்கையை மட்டும் அம்மாட்ட கொடுத்துருவோம்.
ஆ ஆ அது ஏற்கனவே கரும்பு காட்டுல சாறு நிறைய போயிடுச்சு.
ஏய், அவ குடிக்கிறாளே, நீ முதல்ல நீ குடிச்சுக்கோ நல்லா.
ஆமா, எப்படியோ குடி குடி பார்க்கலாம்.
அப்பயாவது கொஞ்சம் உடம்பு ஏறும்.
வராரா இந்த வழியா வருவாரு.
கட்டி பிடிச்சி ஏறு.
இவரா பார்த்தாலாம் தெரியாது, அடையாளத்தெல்லாம் பார்த்து நான் சொல்றேன்.
நீ அப்படியே ஒவ்வொன்றா சொல்லு, இருக்கான்னு பாத்துக்கிறேன்.
நீ இருக்கான்னு பாரு.
ஆ ஆ
ஆ, நான்லாம் பார்க்க மாட்டேங்க.
ஏன் நீ பார்க்க மாட்டியா? ஐயோ,
ஒரு வாட்டி பாரு.
ஆ, நான் பார்த்துட்டேன், பேசாம இருங்க.
அட ஒரு தடவை பாரு.
முதல்ல
ஐயோ, அன்னைக்கு
ஆ, துளசி மாலை
தோல்ல
அன்னைக்கு பாத்தியம் இல்லை.
நல்லா உத்து பாரு, இருக்குதா?
ஆ இருக்குது. ஆ
தொப்பிலில் அமிர்த கலசம்.
ஐயோ,
நல்லா இறக்கி விட்டு பாருடி.
ஏய் பவ்வுன்னு இருக்குடி.
ஆ
பவ்வுனா
ஆமா, ஏய் இப்படி துப்பு இருக்குது, பூமியை பார்த்த மாதிரி இருக்குது.
ஆ ஆஹா
அந்த உடம்பு குட்டியாட்டுமா
சரி, அடு அடுத்து
ஆ, மணிக்கையில் சேகண்டி.
இருக்குது.
ஆ, மார்பில் மச்சரேகை.
ஆ ஐயோ சாமி சாமி, இத்த அகலத்தை பார்த்தது இல்லை.
பார்த்தது இல்லையா? பல்லில் பரிசவீணை. ஈ கரசுது ஏ
வரிசையா இருக்குது இருக்குது.
இருக்குதா? பாதம் எல்லாம் செந்தாமரை. நல்லா தூக்கி விட்டு பாரு.
ஐயோ,
இங்க இருக்குதா செந்தாமரை?
செந்தாமரை செந்தாமரை மெட்ராஸ் இருக்குது.
எல்லா அடையாளமும் இருக்காடி?
இருக்குடி.
எல்லாமே இருக்கா?
ஏய் ஏய் ஏய், இவ்வளோ அழகா இருக்காரு.
அத்தான் அழகா வேற இருக்காரு.
ஐயோ, ஏய் இவரை விடக்கூடாது.
விடக்கூடாது.
இங்க வரு.
நீ என்ன பண்ற?
நீ என்ன பண்ற?
நான் என்ன பண்றேன்?
ஆ ஆ ஆ ஆமா சரி, நான் ஆ
நான் தான் அப்படியே பார்த்துட்டேனே. நீ என்ன பண்ற? அம்மாட்ட அவ்வளோ சீக்கிரம் அவரை விடக்கூடாது. அவர் இவ்வளோ அழகா இருக்கார்ல, அதனால அவருக்கு ஆசை வர்ற மாதிரி நீ அவர் பக்கத்துல போய்
ஆசை வர மாதிரி பண்ணு.
ஆ பண்ணு, காதல் காதல் பண்ணு.
அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காரு, செய்யிக்கிட்டு அடுத்தால அப்புறம் போயிடுவாங்க.
பாட்டு.
போடி.
ஏண்டி?
எனக்கு எரிச்சலா இருக்குது.
ஏன்?
பக்கத்துல போனா தூரமா போறாரு.
அவர் அப்படித்தான் பண்ணுவாரு. நீ தான் இழுத்து புடிச்சு காதல் பண்ணணும்.
எத்தனை நாள் நானே இழுத்து பிடிச்சி செய்யறது.
நீ கொஞ்சம் செய்டி, நீ செய்டி.
அதுக்கப்புறம் என்னடி பண்றது?
ஏய், அவர் என்னை கண்டா எரிச்சலா இருக்க மாட்டிருக்குது.
ஆ
உன்னை கண்டா போய் அங்கே பாரு, முகம் எவ்வளோ பிரகாசமா இருக்கு பாரு.
என்னைய கண்டாவா?
ஆமா, நீ போய் ஏறு, நான் வேணும்னா லைட்டு பிடிக்கிறேன்.
ம் நான் ஏ நீயா?
ஆ
நீ அந்த வேலை தான் பார்ப்ப. அடுக்கு மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது.
ஓ
உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் ஆடும், உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் ஆடும். ஆனா ஆளாகி நாளாச்சு வந்தால் என்ன? அடுக்கு மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது. நான் வாரே புது பாய் போடு, நாள்தோறும் இளநீரோடு. நான் வாரே புது பாய் போடு, நாள்தோறும் இளநீரோடு. கையோடு சேர்த்தனச்சு கட்டில் வர கண்ணடிச்சு, ஆத்தோடு போவது போ ஆசையில நீச்சடிச்சு, நீ வாடி செல்ல கொட்டி நான் தூக்கம் வெள்ள கட்டி, கைகள் அல்ல கண்கள் உன்னை தேடுது. அடுக்கும் மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது. உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் ஆடும், உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் ஆடும். அட ஆளாகி நாளாச்சு வந்தால் என்ன? அடுக்கு மல்லிகை இது ஆள் பிடிக்குது, ரெண்டு தோல் துடிக்குது, மனம் துடி துடிக்குது.
ஏங்க,
ஏண்டி அங்க ஏறினா இங்க ஏறிட்டு வர்ற?
அவர் தான் எங்க ஒரு வயசு தான் இப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு பாருடா இப்படிங்கிறாரு, ஒண்ணும் தெரியலீங்க.
சரி ஏண்டி இங்க வா. என்னது இது?
எது சந்தனம்
இது என்னது?
அது உன்னோடது இல்ல, அவருது.
மணக்குது கருப்பு.
நீ ஏறல ஏறலன்னா ஏறல ஏறலன்னா அவர் சந்தனம் உள்ள இங்க அப்படி இருக்குது.
ஏன்டி நுனியிலே பட்டிருக்குடி கரெக்டா, அந்த வடும்புலயே கரெக்டா பட்டிருக்கு.
ஏங்க இப்ப நல்லா இருக்குதா?
ஏண்டி போ.
நான் எங்க போனேன்? போ, பின்னாடி தான் போனேன்.
என்ன பின்னாடி
முன்னாடி போனா ஐம்பது கரெக்டாக உள்ள விடுறாரு.
நீ அம்ப தூ புடுங்கி தூக்கி போட்டுட்டு
ஆ இல் இல்லடி, நீ கட்டி பிடிச்சி ஏறுடி.
ஒரு கேக்கு இங்க. ஆ நான் கட்டி பிடிச்சி ஏறினாலும் அவருக்கு என் மேல ஆசை வர மாட்டேங்குதுடி.
ஆ
ஆ
ஏம்மா
ஏன்
வரமாட்டேங்குது.
ஏம்மா நாங்கள் நாலு பேரெல்லாம் சும்மா தான் இருக்கிறோம்.
ஆ நீங்க நாலு பேர் சும்மாவே இருங்க,
இதெல்லாம் இல்லை, இது இது வேலைக்கு ஆகாது.
வந்து எங்களை கட்டிப்பிடி.
வேலைக்கு ஆகாது.
ஆஹா,
ம்
சிவனேன்னு இருப்போம் கட்டி பிடிச்சா.
அம்மாவை கூப்பிட வேண்டியது.
அநேகமா அவருக்கு மாடு மிதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
மாடா எங்கீங்க?
ஆமா.
ஆமா, நேத்து மாலை கும்பிட்டாங்க.
மாடு மிதிச்சு, மாடு மாடு
அடியே
இதோ இப்படி இருக்கு பாரு.
வெள்ளப்பநாயக்கம்பட்டில மாலை கும்பிட்டாங்க.
ஆ
அந்த மாடு தாண்டி மாடு மேய்ச்சி பிடிச்சி
கொம்பு
மாடு தாண்டி
இப்படி இருக்கும், அப்புறம் இப்படி
மாடு மேய்ச்சி.
மாட்டவே தாண்டிங்களா?
இருக்கும், அப்புறம் இப்படி இருக்கும்.
மாட்டு கொம்பை பாத்தியா?
மாடு தான் பஸ் ஸ்டாண்டா.
ஏங்க இங்க வாங்க. யார் நீங்க?
நானும் தவயோகி,
சரி, இப்ப எங்க போறீங்க?
தவத்துக்கு போறேன்.
ஒரு வாசி வந்துட்டு போங்க.
எங்க வர்ற சொல்ற?
எங்க இங்க பாருங்க, பாருங்க.
சம்போ மகாதேவ்.
ஏங்க ஏங்க
என்னங்க எப்ப பார்த்தாலும் செம்பக்கானா செம்பக்கானு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆர்கரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
அப்படி போடு.
கையெடுத்துலாம் கும்பிடாதீங்க,
ஏங்க ஏங்க
சம்போ மகாதேவா.
பக்கத்துல வாங்க.
சொல்றதா கே
ஐயோ சீ.
ஐயோ
ஏங்க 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 எதுக்குங்க பொம்பளை கண்டா பயப்படுறீங்க?
ஒரு ஒரு குத்து குத்துமா.
ஏங்க அப்புறம் என்னை பத்தி தெரியாது.
அட அண்ணன் மாதிரி நினைச்சு ஒரு குத்து குத்து.
நான் வரும்போதே நீங்க பக்கத்துல வந்துட்டீங்கன்னா நல்லது. புடிச்சு இழுத்தேன்.
அண்ணன் மாதிரி நினைச்சு ஒரு குத்து குத்துனேன்.
ஏங்க இங்க வாங்க.
செம்பக்கானா செம்பக்கானான்னு என்னையா நீ?
நீங்க என்னங்க பொம்பளை பிள்ளை
பார்க்கவே கூடாது.
ஆமா.
கண்டா வாங்க.
அண்ணனே நினைச்சிக்க.
லீலா
ஆ
ஏங்க ஏங்க
குத்துற குத்துல
ஐயோ நமக்கெல்லாம் குத்த தெரியாது.
இங்க பாருங்க, எங்க வேணா போயிட்டு வாங்க. உங்களுக்கு முக்கியமான ஒரு வேலையை.
தமிழ்ல பேசுங்க போங்க, நான் தொடக்கூட மாட்டேன்.
பழக்கி விட்டுருவான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
நாளைக்கு ராயல் பந்த படத்துக்கு போலாம்.
ஏங்க ஐயோ உங்க ஒழுக்க தெரியுங்க.
படத்துக்கு போலாமா?
வாங்க, உங்க ஒழுக்கமான ஆளுங்க நீங்க.
என்னது? ஆமா.
ஆமா, யதார்த்தமா இருக்கீங்களே, எவ்வளோ அக்கறை.
ஏய் வண்டியில வரும்போது பார்த்தோமே சின்ன பிள்ளையா.
ஏங்க ஆ ஏங்க சாமி இங்க வாங்க.
சம்போ மகா, என்ன தொடாத.
ஏங்க தூரமா இருக்கீங்களா?
ஐயா
ஏய்
தூரமா நிக்காதீங்க, வாங்க.
உங்களை தொடணுங்க, உங்களை
சம்போ சம்போ மகாதேவா.
ஏங்க
தொட்டாதான் எங்களுக்கு கிளம்பும்.
அருகரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
எவ்வளவு அழகா இருக்கீங்க. ஒரு பீஸு
ஒரு வீசையா?
என்னது வீசியா?
பீஸுங்க.
ஏய் வீசையா?
ஏய் இல்லடி ஒன்னு பீஸ். ஏய் ஏய் ஒன்னு பீஸ்.
வந்து வீசையா?
அடியே இங்கே ஆமாம்மா ப
ஏங்க ஐ பீஸு,
அங்க ஒன்னு பீஸ்.
ஒரு பீஸ் வாங்க.
நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டே, நீ நொட்டிவிட்ட.
ஆ ஆ
அம்மா வர போறாங்க, நம்மளால ஒன்றும் முடியல. அதனால அம்மாவை கூப்பிடுவோமா?
மா
இந்தாம்மா உனக்கு வந்து கூட போடுமா.
ஆ?
ஏ மாமா ஒன்னத்தான், ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா. என் மார்பில நீ சாயணும், முந்தானையா நான் மூடணும், தாய் போல நான் தாலாட்டணும், கண்மூடி நீ தூங்கணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவோ பட்ட மண்ணெல்லாம் பொண்ணாச்சு, உன்னோட நான் சேர்ந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு. தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்ட
ஒரு பாட்டா கேளையா.
ஏ மாமா ஒன்னதான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணால சொன்ன ஆகாதா.
அம்மா அம்மா அவரு அம்மா அவருமா
ஏன் கூப்பிட்ட, எதுக்கு கூப்பிட்ட, யார் புடிச்சு கேட்ட?
அம்மா
அவருமா அம்மா
இதுக்கு மேல இதுக்கு மேல அவுக்க முடியாது.
அம்மா ஒரே ஒரு தடவை அவருமா.
ஆஹா, இப்பதான் அவுத்துட்டோம்.
ஆனா ஒரு தடவைமா.
ஆஹா, வாய்ப்பு இல்லை, இல்ல முடியாது
ஐயோ அவருமா. கடவுளே
அம்மா அவருமா.
முடியாது.
அம்மா இல்லம்மா, நீங்க சொன்னீங்கல்ல அவருமா.
ஆ, என்னது? அடச்சி முடியாது.
சீ
யாராவது
தம்பி, நான் ரொம்ப மோசமானவன்.
ஆ சொல்லு
பச்சை
அவருமா.
வெள்ளந்தி.
ஆ
அம்மா நீங்க சொன்னீங்கல்ல ஒருத்தர் வருவாரு, தோல் இல்ல துளசி இல்ல.
என்ன? தோல் இல்ல துளசி இல்ல இல்ல தோல் இல்ல துளசி இல்ல.
ஆ ஆ அவரு அவருமா.
ஏ அவர் வந்துட்டாராடி.
வந்துட்டாருமா.
ஐயோ சின்ன பொண்ணு அழகா இருந்தாராடி, எனக்கே தவிர இருந்தாராடி.
ஐயோ
அதுல சோறு போட்டுட்டீங்களா?
ஆ அவர்
எதுல
அவன் முகம் அழகு,
அழகுல.
சின்ன பொண்ணு?
அவர் கண்ணழகு.
ஏன் அவரை நீங்க தொடலையே?
ஐயோ
அவருக்கு நான் சொன்ன அடையாளம் எல்லாம் எல்லாம் அங்கனக்கு அங்கன இருந்துச்சா?
அவரை நாங்க தொடலைங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்.
ஏ அவருக்கு எல்லாம் அங்கங்க எல்லாம் இருக்கிறதெல்லாம் இருக்குதா?
அவருக்கு எல்லாமே இருக்குது,
ஆ
ஐயா இருக்குதுங்க.
சொல்லுங்க.
ஆனா அதுதான் இல்ல அம்மா. அவருக்கு எல்லாமே இருக்குது, ஆனா அது மட்டும்தான் இல்லம்மா.
எது
மாடு மிதிச்சிருச்சு போல. ஏய் என்ன சொன்ன உனக்கு புரியுமாடா? கண்ணை நோண்டி போடுவேன் பாத்துக்க.
அம்மா அவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார்.
எதுக்கு?
அம்மா ஜிக் ஜிங் ஜக்.
ஏம்மா நீங்க பன்னெண்டு வருஷம் காத்திருந்தது வேஸ்ட்டுமா.
ஏண்டி?
அவருக்கு ஒண்ணுமே இல்லை.
ஏன் சரி, அவருக்கு இருக்குதா இல்லையா?
ஆமா
இல்ல
நான் சிரமப்படணுமா படக்கூடாதான்னு நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
சரி சரி போயிட்டு
நீங்க கிளம்புங்க கிளம்புங்க. வெள்ளந்தி வெள்ளந்தி. ஆ கிளம்புங்க கிளம்புங்க.
அம்மா.
ம் ம்
போறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் இருந்து என்ன பண்றீங்கன்னு ஒரு ஓரமா உட்காந்து பாத்துட்டு போறோம்.
ம் யூடியூப் சேனல் எடுத்துட்டு இருக்காங்க, அதில் பார்த்துக்குவோ. போ.
சரி போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர என் சகிமார்களை தவிர யாரும் வர முடியாத வனம். அப்படி இருக்கும் பொழுது என் வனத்தின் வழியாக புதிதாக ஒரு ஆண்மகன் வந்திருக்கிறார் என்றால் அவர் யார் எவர் என்று தெரிந்து கொள்வது என் குலத்திற்கு மேன்மை. இதை கேட்டு தெரிந்து கொள்வோம். சுவாமி வணக்கம். இப்படி வாருங்கள் எந்த ஊரு எந்த தேசம் மன்னா எங்கிருந்தோ இங்கு வந்தீர்?
வாருங்கள். சூரியதேசம் அஸ்தபுரம் நாங்கள் தொட்டராஜா பட்டினமா.
நாடுது நகர மீது நாயகரே சொல்ல வேண்டும்.
தொட்டராஜா பட்டினத்தில் நாங்கள் பிறந்தோமே நாங்கள் ஐவா.
பெற்றவர்கள் பேரென்னவோ மன்னா பெருமையுடன் சொல்ல வேண்டும்.
நாங்கள் குந்துதவி பெற்றெடுத்த நாங்கள் குலமணிகள் நாங்கள் ஐவா.
ஓட்டநல்ல பெருநடையா மன்னா ஓடி வந்த விவரம் என்ன?
சிவனாக்கி செய்ய வேணாலும் தவசு நல்ல செய்யத்தானே.
இந்த வனம் தண்ணிலதான் மன்னா இங்கு வந்த விவரம் என்ன? சுவாமி, தாங்கள் யார், எந்த நாட்டை சார்ந்தவர், உங்கள் தாய் தந்தை யார் என்ற விவரத்தை.
கண்ணு கண்ணு ஏலகண்ணி நாங்கள்.
அம்மா சோப்பு எங்கம்மா இருக்குது?
உனக்கு நல்ல மரியாதை இல்லை. நேற்று எங்கன வச்சோமோ அங்கனதான் இருக்குது. போ, நீ ஒன்று இதை கட்டிக்கிட்டெல்லாம் வர வேண்டாம்.
எங்க எங்கம்மா?
போ, மாடாக்குழியில உள்ள கையை விட்டு பாரு.
ஐயா போங்க.
ஒரு பீஸ கொஞ்சம் பீஸ.
சே ஐயே.
தாங்கள் யார், எந்த நாட்டை சார்ந்தவர்? தாங்கள்
நாங்கள் தூரி தேசம் அஸ்தாபுரத்தை ஆண்டவர் குந்துமாதேவிக்கு பாண்ட மன்னனுக்கு ஜனனமாகிய தருமர் வீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் சொல்லப்பட்ட நாங்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள். என்னுடைய பெயரோ அர்ஜுனன்.
குருநாடு குருகுலம் குந்தி தேவி பெற்றெடுத்த மக்கள் பஞ்ச பாண்டவர்களில் நீங்கள் ஒருவர்.
உண்மையாக அர்ஜுனன்.
உங்கள் பெயர்? இந்த வனத்தின் வழியாக வந்ததற்கு காரணம்
இந்த வனத்தில் வழியாக எதற்காக வந்தேன் தெரியுமா? நானோ தவயோகி, தவத்தை நாடி சென்று வருகிறேன்.
ஏன் வந்தீங்க?
நீலவண்ண பளிங்கிப்பாறை சென்று தொண்ணூத்தோடு கம்பத்தை ஒன்றி அருபூஜை குரு பூஜை செய்து ஈசனை நோக்கி தவம் புரிந்து ஈசன் எடுத்துகளுக்கு முப்பக பாசுவர ஆசிரத்தை பெற்று வருவதற்காக இந்த வனத்து வழிய மார்க்கமாக வருகிறேன்.
பஞ்ச பாண்டவர்களில் ஒருத்தன் சொல்றீங்க, ஒரு நாட்டை ஆளும் இளவரசர்.
ஆமா ஆமா,
ஏன் இப்படி இந்த ஆடை ஆபரணம்லாம் எதுக்காக?
எதற்காக தெரியுமா?
ஆ,
அதாவது ஈசனை பார்ப்பதற்காக இந்த ஆடை ஆபரணமெல்லாம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா
நீங்க சொல்றீங்க ஈசனை பார்க்க போகணும், பாசுபதக்கணையை வாங்கறதுக்காக தவ உடையில ஓ வனத்தின் வழியா நான் போய்கிட்டு இருக்கேன்னு.
ஆமா, நீங்கள் யார்?
ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்க யாருங்கிற விவரத்தை சொன்னீங்க, நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா, நீங்கள் யார்?
சாமந்தபுரம் ஆளப்பட்டு வரும் சந்தானராஜன் மகள் நான். என் பெயர் ஏலகன்னி. இந்த வனம் என்னுடைய சொந்த வனம்.
ஏலகன்யா இருக்கட்டும்.
இந்த வனத்திற்கு என்னை தவிர, என் தோழி பெண்களை தவிர யாரும் வர முடியாத வனம்.
ம், சரி சரி,
மிக முக்கியமான விஷயம், ஆண்கள் வாடையே ஆகாத வனம்.
இந்த வனத்துல சரி,
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் புதிதாக என் வனத்தின் வழியாக வந்திருக்கிறீர்கள் என்றால் என்ன காரணம் என்று நான் சொல்கிறேன், கேளுங்கள்.
உண்மையாக ஆகட்டும்.
வருவீர் வருவீர் என்று வழி பார்த்து நான் இருந்தேன். எப்போ வருவீர் என்று இந்த வனம் காத்திருந்தேன். பனிரெண்டு வருஷமாக பாரதவம் செய்தேன் மன்னா, பாரதவம் இருந்தேன் பார்த்திபனை காண்பதற்கு. உன்னாசை கொண்டே மன்னா, உலகில் வேறாசை இல்லை. கண்டாசை கொண்டே மன்னா, கட்டழகி ஏலகன்னி.
திருமண ஆசை வந்த பொழுது தாயாகிய ஈஸ்வரிடம் நான் கேட்ட வரம், அம்மா தாயே, எனக்கு திருமண ஆசை வந்துவிட்டது, உலகில் அழகில் சிறந்த ஒருவரை திருமணம் செய்ய வேண்டும், மிக முக்கியமாக தெய்வீகமான கணவர் வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு தாயாகிய ஈஸ்வரி கொடுத்த வரம், மகளே ஏலகண்ணி, உன் மனதிற்கேற்ற மன்னவர் வேண்டுமென்றால் இந்த வனத்தில் பனிரெண்டு வருடம் பாரதவம் இருக்க வேண்டும். பாரதவம் இருந்தால் அந்த முடிவின் நன்னாளில் உன் மனதிற்கேற்ற மன்னவர் வருவார், அன்னவரை நீ கணவராக ஏற்றுக்கொள் என்று சொன்ன வரம் எனக்கு.
உனக்கு
அதன்படி பனிரெண்டு வருடம் பாரதவம் இருந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த வருடத்தின் முடிவின் நன்னாளில் என் வனத்தின் வழியாக புதிதாக வந்த ஆண்மகன் நீங்கள். அப் அப்ப என்ன காரணம்?
நான் புதிதாக வந்த ஆண்மகனாக இருக்கட்டும். என்ன காரணம்?
நீங்கள் தான் என் கணவர்.
ஐயோ சம்போ மகாதேவா, அருகறிவு லிங்கரி ஆண்டவா,
என்ன செம்பக்கம்
அவர் பொண்டாட்டி அங்க தொப்பம்பட்டியில இருக்குது.
அங்க இருந்துட்டு போறாங்க, இங்க நான் தான் பொண்டாட்டி.
நான் எதற்காக தவத்துக்கு சென்று வருகிறேன் தெரியுமா?
நீ ஏங்க?
எதிராளியை ஜெயிப்பதற்காக ஈசன் இடதுகளிக்கின்ற முப்போக பாசுபத ஆஸ்திரத்தை பெறுவதற்காக நான் தவத்துக்கு போறேன்.
சரி,
அப்படி இருக்கும்போது பெண்களை நான் ஏறிட்டு பார்ப்பதில்லை.
ஆயா ஆயா இருந்திருந்து சொன்னார் வார் ஒரு வார்த்தை, பொம்பளையில பார்க்க மாட்டாராம். ஆத்து மணலை கூட எண்ணி புள்ளாம அர்ஜுனனுக்கு இருக்கிற பொண்டாட்டிக்கு எண்ணிக்கைக்கு கணக்கு வழக்கே இல்லை. உரலுகளுக்கு சேலை கட்டியிருந்தா கூட போகிற போக்கில் திரும்பி வந்து தூக்கி விட்டு பொம்பளையா ஆம்பளையான்னு பார்த்தா ஈன புத்தி படைச்ச நீங்கள் மண்ணாசை இல்லை சரி, மணியாசை இல்லை சரி, பொன்னாசை இல்லை, பொருளாசை இல்லை, பெண்ணாசை இல்லைன்னு சொல்றீங்களே சாமி, நாடு தாங்குமா நாராயணா? இது இதெல்லாம் கட்டு கடங்குமா? இதை நான் கேட்டுட்டு போவனா?
ஏலகண்ணி, இந்த மாதிரி ஏலகண்ணி, அவருக்கு பெண்ணாசையே இல்லையா?
இவருக்கு என்னைய பார்த்து ஆசை வராமல் இருக்குமா?
ஆ? அப்ப என் சகல எனக்கு என் பங்காளி அவர் இப்ப.
இல்லை நான் விட்டுருவனா? ஓய் ஆ
ஒன்ன கூட விட்டு வைக்கல எங்க மத்தியில.
அது உங்கள் மத்திக்கு அது சரியாக போயிடும், நாங்கள்லாம் சரியாகாதுல்ல. ஆ சாமி, என்னைய கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
உன்னை திருமணம் செய்வதற்கு நான் வல்லை, நான் தவத்துக்கு சென்று வருகிறேன்.
சரி இருங்க, நான் உங்களுக்கு இருங்க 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 நான் பொறுமையாகவே சொல்கிறேன்.
சரி
நாடுலேருந்து நகரிலேருந்து மண்ணிலேருந்து மனையிலேருந்தா எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும்.
சரி,
நீங்கள் உங்கள் நாட்டை மீட்கிறதுக்காக பாசுவத கணையை வாங்க போகிறீங்க, தவத்தோடு போகிறீங்க.
ஓரே ஆமா.
பன்னெண்டு வருஷம் நான் தவம் இருந்தேனே, அதுக்கு என்ன பதில்னு சொல்லிட்டு போங்க.
யாரை அதை யாரை கேட்டுக்கிட்டு தவம் இருக்கிற?
எனக்கு ஈஸ்வரியம்மா கொடுத்தவ, நீங்கள் யாருக்கிட்ட பாசுவத கணையை வாங்க போறீங்க?
ஈசனை பார்ப்பதற்காக.
ஈஸ்வரனோட பொண்டாட்டி யாரு?
ஈஸ்வரி
புருஷன்கிட்ட நீங்கள் வாங்க போறீங்க, பொண்டாட்டிகிட்ட ஏற்கனவே நான் வாங்கிட்டேன். நான் வாங்கினதுக்கு பதிலை சொல்லிட்டு அப்புறமா நீங்கள் வாங்க போங்க.
என்னன்னு? சரி, நீ வரமாக வா.
என்னைய கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
நான் கல்யாணம் பண்ண முடியாது.
ஐயா பெரியவரே மன்னவரே, அறிவில் சிறந்தவரே என்றுரையே, படித்தவரே மன்னவரே.